சில்லுன்னு காத்தடிக்குதுல்ல, பாடி ஃப்ரீஸ் ஆயிடுது, கை கால் நவுத்த முடியல, இங்க அப்படியே அப்படியே அழுத்துது.
ஆமாம், அப்படியா? ஆ ஆ என்ன பண்ணு, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணு. என்ன சாப்பிடு, டீ குடிச்சிடலாம், உக்காரலாம் வா. லாக்
நடுங்குது மச்சான்.
அப்படியா?
ஏய் அடிச்சு சில்லுன்னு ஆக்கிடுது, வெறப்பாக்கிடுது, மூமெண்ட்டே கொடுக்கல.
ஆ ம் பயன்ட்டியா?
ஏய் வண்டி ஓட்ட முடியலடா.
ஹீட் ஆகுது பாரு. அச்சா, ஒரே ஸ்விட்சு 50 கிலோமீட்ரு அடிச்சிடலாம்.
என்ன சொல்ல விரும்புற இப்ப நீ?
ஆ
இதுக்கு மேல முடியாது.
என்ன பண்ணலாம்? அந்த டீ கடையில் உட்காந்துட்டு பத்துறியா?
40 50ல போயிட்டு ரீச் பண்ணிட்டு படுத்துக்கலாம் வேலூர்ல.
ஆ ஆ யூடியூப்ல போட்டுருவா? ஆ இவ்வளோ கொடு.
ஸோ இப்போ நாங்கள் வந்து படப்பையில் என்டர் ஆகிறதுக்காக பிரிட்ஜ் விட்டு இறங்கி நிற்கிறோம். இங்கே ஒரு டீ கடை இருக்குது இருக்கோம். இவனை 2 மணிக்கு வர சொன்னேன். மணி என்னது பாருங்க, மணி 10:30. ஸோ இருட்டிடுச்சு. நைட் டிரைவ் வேணான்னா இந்த பயப்புள்ள வா வா நைட் டிரைவ் கூட்டின்னு வந்துட்டான். நைட்டில் எப்படி ஓட்ட போகிறோன்னு தெரியல. இந்த கண்ணாடி இருக்குல்ல, இந்த கண்ணாடி தான் என்னை காப்பாற்ற போகுது. பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. ஸோ என் ரூட் Bangalore, அங்கேருந்து நந்தி ஹில்ஸ், அதான் பிளான். நடுவில் முடியலன்னா படுத்துப்பேன். ஓகே.
இப்போ நாங்கள் நானும் சங்கரும் Bangalore போயிட்டுருக்கோம். Bangalore போயிட்டு அங்கேருந்து நந்தி ஹில்ஸ் போயிட்டு அங்கே லோக்கலில் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ கரெக்டாக பெருங்களத்தூரில் இருக்கோம். இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வரும் ஒரே ரூட்டு Bangalore தான். நடுவில் எங்கன்னா டயர்டாக இருந்தால் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். சின்ன சின்ன பிரேக் எடுத்து போக போகிறோம். ஒரு 7 ஹவர்ஸில் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஸோ கைஸ், ரெண்டு வண்டியில் கிளம்புறோம். உன் வண்டி என்னடா? அப்பாச்சி ஒன்று, கிளாசிக் 350 ஒன்று.
Hello guys, welcome back to my channel. Channel name Vadis view, நான் வடிவேல். அதாவது இப்போ வந்து நம்ம நந்தி ஹில்ஸ் ட்ரிப்பு பிளான் போட்டிருப்போம் நானும் சங்கரும். சங்கருக்கு தான் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு. இதுக்கு முன்னாடி இவ்வளோ லாங் ட்ரிப்லாம் அடிச்சது கிடையாது. நான் போகிறத பார்த்து ரொம்ப ஈஸின்னு நினச்சி குழந்தை வந்துடுச்சு. ஸோ போகிற போது தான் தெரியும் குழந்தை என்னென்ன ஸ்ட்ரகிள் ஆகுது, குழந்தையால் இந்த ட்ரிப்பை கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. ஆக்சுவலாக ஆரம்பமே வந்து அமக்கலமாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. என்ன ஆச்சுன்னா, நாங்கள் வந்து படப்பையில் வந்து ஜாயின் பண்ணோம். நான் தனியாக வந்து அவன் தனியாக வந்தான். அவன் வந்து மதியானம் 2 மணிக்கு போகலான்னா எனக்கு ஆஃபீஸ் இருந்ததுனால என்னால் வர முடியல.
ஸோ நான் வந்து ஒரு 10 மணிக்கு வந்தேன். 10 மணிக்கு இங்கே படப்பை ரீச் ஆகிட்டேன். படப்பைனா படப்பை கிடையாது, படப்பைக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்ட்ரெச்சு பெருங்களத்தூர்கிட்ட நான் வந்து இங்கே ரீச் ஆகிட்டேன். அப்புறம் சங்கர் வந்தான். ஸோ இங்கேருந்து நம்ம 10:30 கிளம்புனோம். 10:30 கிளம்பிட்டு கூகுள் மேப் போட்டு அப்படியே படப்பை ரூட்டில் போயிட்டே இருந்தோம். ஏடா கூடமா எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ சுற்றி ஒரு 2 மணி நேரம் வந்து நம்ம ஊருக்குள்ளேயே சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். நாய் தோத்த ஆரம்பிச்சது, அபண்டன் லொக்கேஷனு, ஹாண்டட் லொக்கேஷனு எல்லாம் பார்த்துட்டோம். சங்கர் செம்ம காண்டாகிறான். அதை விட பெரிய காமெடி என்னன்னு பார்த்தா செம்ம குளிர் பனி டைமு வச்சு செய்து. ஆக்சுவலாக நான் வந்து ரைடிங் ஜாக்கெட் போட்டிருக்கேன், எனக்கே குளிருது. தலை வந்து வெறும் வந்து சொட்டர் மாதிரி ஒரு ஓவர் கோட்டை போட்டு வந்துருக்கு. அதுக்கு என்ன ஆச்சுன்னே தெரில. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கதற போகிறான்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. ஸோ 2 மணி நேரம் பொறுத்து இப்போ தான் நம்ம மெயின் ரோடே ரீச் பண்ணியிருக்கோம். மெயின் ரோடு ரீச் பண்ண உடனே தான் கொஞ்சம் அப்பா ஓரளவுக்கு மெயின் ரோடு வந்துட்டோம்டான்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்திருக்கு. ஸோ இந்த ட்ரிப்பு எவ்வளோ பிரச்சனை ஆக போகுது, என்னென்ன சம்பவம் நடக்க போகுதுன்னு எனக்கு கன்ஃபார்மாக சத்தியமாக ஐடியாவே கிடையாது. நான் ஓட்டிடுவேன், எனக்கு பிரச்சனை கிடையாது. இந்த பையன் என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே, அதுதான் இப்போ பிரச்சனை. ஸோ இப்போ பிளான் என்னென்னா, ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக Bangalore அடிச்சுட்டு அங்கேருந்து வந்து நந்தி ஹில்ஸ் போயிட்டு நம்ம, அதாவது நந்தி ஹில்ஸில் இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த மேகத்தை தாண்டி நம்ம வந்து மலை மேலே நிற்கிறோம். நம்ம பார்க்கும்போது
மச்சான் ஒரே ஸ்ட்ரெச்சு 50 கிலோமீட்ரு அடிச்சிடலாம்.
என்ன சொல்ல விரும்புற இப்ப நீ?
ஆ எவ்வளோ ரிலாக்ஸ் ஆகுமோ ரிலாக்ஸ் ஆகும் மச்சான். ரிலாக்ஸ் ஆகி முடிச்சோடனே அப்படியே கூப்பிட்டு போகிறேன். ஆ யூடியூப்பில் போட்டுருவா? ஆ இவ்வளோ வெக்கப்படுற?
எடுக்கடா.
எந்த காலேஜ்டா? எடுக்கலடா எடுக்கலடா, எத்தனை இது பண்ணுடா.
ஏய் எடுக்க மாட்டேன்டா.
எந்த காலேஜு?
காஞ்சிபுரத்துல இந்த Bangalore ஹைவே பிடிக்க தெரியல இருட்டில். நான் அந்த பையன்கிட்ட சொன்னேன், நான் வரலடா இருட்டில், என்ன விட்டுறான்னு. தெரிஞ்ச ஊரு இந்த ஹைவே பிடிக்கிறதுக்கு 1 மணி நேரம் உள்ளே சுற்றிருந்தேன். நான் போட்டால் அது எங்கேயோ போகுது, இது எங்கேயோ போகுது, நான் எல்லாம் தொலைச்சிச்சு. இப்போ டயர்டாகி உட்காந்துருக்கேன் தேவையில்லாம.
இங்கே படுத்துட்டியா? இங்கே அப்படியே படுத்துட்டியாடா? இல்லை இங்கே அங்கே
இங்கெல்லாம் படிக்க முடியாது, பாத்ரூம் போனாடா.
என்ன பண்ணு, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணு. என்ன சாப்பிடு, டீ குடிச்சிடலாம், உக்காரலாம் வா.
நான் என்ன சொல்றேன்,
ஆ
ஒரு 30-40 அப்படியே மெதுவாக ஓட்டின்னு போயிடலான்றேன்.
இல்லைடா, நான் என்ன சொல்கிறேன், கண்டினியூஸாக ஓட்ட வேணாம். கண்டினியூஸ்
இப்பதான்டா ஆரம்பிச்சிருக்கோம்.
புரியல.
சொல்லு.
இந்த ஜில்லுன்னு காத்தடிக்குதுல்ல, பாடி ஃப்ரீஸ் ஆயிடுது, கை கால் நவுத்த முடியல, இங்க அப்படியே அப்படியே அழுத்துது.
ஆ ஆமாம். அப்படியா? ஆ ஆ அதான்டா நான் என்ன சொல்கிறேன், இங்கன்னா உட்காரலாம், ஏன்னா ரிலாக்ஸ் பண்ணு கொஞ்ச நேரம். ஒரு கேப்பு கேப் விட்டு ஓட்டலாம்.
சரி அனுப்பிட்டு போ.
கடைங்க இருக்குமா தெரியலையே.
சும்மா சும்மா
சரி வா. சரி ஓகே.
இதுக்கு மேல முடியாது, அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு ஃபுல்லா.
சரி நீ போ, நான் பின்னாடி வரேன். அப்புறம் சரி போ, நான் பின்னாடியே வரேன். பொறுமையாக போ, நான் உனக்கு பின்னாடி வரேன்.
காய்ஸ், சங்கருக்கு ரொம்ப கை ஜில்லுன்னு இருக்குன்றான்.
அந்த அளவுக்கு ரக்கட் பாய் கிடையாது சங்கர். சங்கர் ஒரு சாக்லேட் பாய்,
காய்ஸ், நான் அப்பயே சொன்னல, அதாவது சங்கரால தாக்கு பிடிக்க முடியாதுன்ட்டு. இப்போ அதே மாதிரி ஆயிடுச்சு.
ரொம்ப சாஃப்டாக வந்த பையன்.
ரெஸ்ட் எடுக்கலான்றான், உடம்பு முடியலன்றான், நெஞ்சு அடைக்குதுன்றான், ஒரே கூல்டாக இருக்குது, வண்டி ஓட்ட முடியல, கை பையெல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடுது அப்படின்றான்.
நம்ம மேலே கிடையாது. அதனால வந்து சங்கர் மேனேஜ் பண்ண மாட்டேன் பைக் டிரைவரை. கீழே ஹால்ட்டு போடலாம் அப்படின்றான்.
ஸோ காய்ஸ், இதான் ஃபஸ்ட் டைம் பைக்கை வந்து ஓட்டுறேன்னு ஆசைப்படுறவங்களை கூட்டின்னு வந்தால் இந்த பிரச்சனை தான் நடக்கும்.
சரி கொஞ்ச நேரம் டீ வியாபாரம் தானே ஹால்ட்டு போடலான்ட்டு
ஸோ நீங்களும் வந்து வெளியில் ஃப்ரெண்ட்ஸ் கிண்ட்ஸ் என்ன கூட்டின்னு போனால் அதுக்கேற்ற சேஃப்டி மெஷர்ஸ் நல்லா எடுத்துகிட்டு போங்க.
சரி ஓகே, ஹால்ட்டு போவோம், அப்புறம் ஒரு இடத்துல ஹால்ட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
கோல்டான கிளைமேட்டில் வண்டி ஓட்டுன்னு போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து இந்த ஸ்வெட்டர் அதெல்லாம் அந்த தெர்மல் வியர் அதெல்லாம் எடுத்துங்க. இல்லைன்னா இந்த பிரச்சனை தான் வரும். சரி, ஃபஸ்ட் நான் எங்கே விட்டேன், நம்ம நந்தி ஹில்ஸ் போகிறோம். நந்தி ஹில்ஸில் வந்து மேகமூட்டத்துக்கு மேலே நின்று ஃபோட்டோ எடுக்கிறோம், இன்ஸ்டா ரீல்ஸ் போடுறோம், யூடியூப் வீடியோ போடுறோம், எல்லாம் போட்டு ஃபேமஸ் ஆகிறோம். இதான் நம்மளோட டார்கெட். ஸோ இந்த டார்கெட்டை நோக்கி தான் நம்ம போகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து கிட்ட வந்து எங்கே போகிறோன்னு தெரில, போயிட்டுருக்கோம். ஸோ சங்கருக்கு வந்து எதுவும் பிரச்சனை இல்லாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆல்ரெடி ஒரு டீ கடையில் உட்கார வச்சு டீ வாங்கி கொடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். இன்னும் அவனுக்கு இன்னும் சரியாகலை. ஸோ இன்னும் ஒரு டீ கடையில் வந்து உட்கார வச்சு அவனுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண விடணும், பாடி கொஞ்சம் ஹீட் ஆகணும். சரி பார்க்கலாம் கைஸ் அப்படியே. ஸோ எது எப்படியோ நம்மளோட டார்கெட் வந்து வெளியே வரப்போகிறதில்ல. நாம் வந்து இன்ஸ்டா ரீல்ஸ் போடுறோம், ஃபேமஸ் ஆகிறோம், நம்ம கேஸ்ட் மாறுறோம் கைஸ், நம்ம கேஸ்ட் மாறுறோம், நம்ம கேஸ்ட் மாறுறோம், அவ்வளோதான். இன்னும் சங்கர் என்னென்ன பண்ண போகிறான்னு சத்தியமாக எனக்கு ஒரு ஐடியா இல்லை. அவன் வேறு ஸ்லோவாக ஓட்டின்னு போகிறான், நானும் அவன் பின்னாடி ஸ்லோவாக ஓட்டின்னு போகிறேன். அவன் மேலே ஒரு கண்ணு வச்சுனே தான் போகிறேன். புள்ளக்குட்டிக்காரன், சரி நம்ம சேஃபாக எடுத்துன்னு போய் சேர்த்துடணும். நம்ம வந்து பேச்சுலரு, பிரச்சனை கிடையாது. ஸோ இவனை கொஞ்சம் சேஃபாக எடுத்துன்னு போய் சேர்க்கணும், அதான் என்னோட இது. பட் பையன் கொஞ்சம் ஸ்ட்ராங் தான், இப்போது கொஞ்சம் லைட்டாக ஜர்க் ஆகிட்டாப்புல. ஸோ சங்கர் பார்த்தீங்கன்னா, சங்கர் ஒரு கம்பெனியில் வந்து சீனியர் ஹெச்ஆராக இருக்கான். ஸோ அவனுக்கு வந்து இந்த பைக் டிரைவ்ஸ் எல்லாம் பெருசாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஆக்சுவலாக கார் ஓட்ட சொன்னால் எவ்வளோ தூரம் ஓட்டுவான். ஊட்டி அவன் கூட தான் போயிட்டு வந்தேன். எவ்வளோ நேரம் வேணாலும் கார் ஓட்டுவான். பைக் ஓட்ட அவனுக்கு பழக்கம் இல்லை. நம்ம மார்க்கெட்டிங் ஃபீல்ட்னால நம்ம ஃபுல்லாக டெய்லி வண்டி ஓட்டி வண்டி ஓட்டி நம்மளுக்கு அது ரொம்ப பழக்கமாயிடுச்சு. ஸோ இவனுக்கு வந்து அதை அடாப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சரி இவனை கொஞ்சம் சேஃபாக கூட்டின்னு போகலாம். அவன் மேலே ஒரு பெரிய கண்ணு நானும் வச்சுக்கிறேன், நீங்களும் வச்சுங்க. காய் சங்கர் வந்து இண்டிகேட்டர் போடுறான். என்ன பண்ண போகிறான்? டீ கடையில் நிறுத்த போகிறான்னு நினைக்கிறேன். இண்டிகேட்டர் போட்டு அப்படியே ஓடுறான். சரி வாங்க, ஒரே ஓரம் கட்டுவோம் வண்டியை.
கைஸ், என்ன நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அதுதான் நடந்துகிட்ருக்கு. சங்கரெல்லாம் சுத்தமாக முடியல. அவன் வந்து இப்போ வந்து எங்கன்னா ரெஸ்ட் எடுத்தே ஆகணுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டான். நானும் அவனை வந்து மோட்டிவேட் பண்ணி ஃபுல்லாக புஷ் பண்ணிகிட்ருக்கேன். உன்னால் முடியும் சங்கர், உன்னால் முடியும் சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து அவனால் சுத்தமாக முடியல. அவன் வந்து பயப்படுறான், நெஞ்சு அடிக்குது, வாய் அடிக்குது, வேற எங்கே அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறான். ஆக்சுவலாக வந்து ஹெவியான குளிரில் அப்படி ஓட்டும் போது சில பேருக்கு அப்படி இருக்கும், அது உண்மைதான். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க முடியாது. ஆஸ் அ நண்பனாக வந்து சங்கரை வந்து இந்த ஒரு சூழ்நிலையில் காப்பாற்ற வேண்டியது வந்து என்னோடய பொறுப்பு. ஸோ வந்து அதை நான் சிறப்பாக பண்ணிவிடுவேன். சங்கரை நான் வந்து சேவ் பண்ணி எங்கன்னா ஒரு இடத்துல எடுத்துன்னு போயிட்டு ரூம் போட்டு படுக்க வைக்க போகிறேன். எங்கே காய் சங்கரை காணோம்? பீஸு முன்னாடி தானே போயிட்டு இருந்தான், எங்கே போனான்னு தெரியலையே. டீக்கல்ல அவனா நின்று இருக்கானா? காய் சங்கரை காணோம். ஐயோயோ, என் நண்பனை காணோம். ஓ நண்பனே நண்பனே நண்பனே, எங்க தொலைஞ்சடா என் நண்பனே நண்பனே. காய்ஸ் சங்கரை காணோம், என் நண்பனை காணோம். சப்பானே நாட்டுக்குள்ள என் நண்பனை பார்த்தீங்களா? நீங்க என் நண்பனை பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க. ஐயோ காய்ஸ், எனக்கும் குளிர் அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். டோரா மாதிரி பேசிட்டு வரேன். ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கு கோட்டு, அதாவது கோட்லாம் போட்டிருக்கேன், ரைடிங் கோட்லாம். அதை மீறி வந்து குளிர் உள்ளே போயிட்டு நம்மள ஏதோ பண்ணிடுச்சு. ஆட்டோமேட்டிக்காக நானே லூஸ் மாதிரி பேசிட்டு வரேன். என்னென்ன கேமராவில் உண்டுது தெரில, நான் எடிட்டிங் அப்போ கட் பண்ணிடணும். பட்டு இந்த சங்கர் பையன் எங்கே போனான்? கைஸ், நம்ம பையன் முன்னாடி தான் போகிறான், நம்ம தான் அவசரப்பட்டோம். ஒரு 100 ஃபீட்டில் வந்து ஓட்டிகிட்டு போகிறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ கைஸ், நீங்கள் பதறப்படாதீங்க, பையன் எங்கேயும் போகல. ஸோ நீங்கள் டென்ஷன் ஆகிடாதீங்க, கூல் டவுன், ரிலாக்ஸ் ஆகுங்க. பையன் முன்னாடி தான் போகிறான், பார்த்துக்கலாம். So situation is under control, அவ்வளோதான். காய்ஸ், என் நண்பனை நிஜமாலுமே காணோம். என் உயிர் நண்பனை நிஜமாலே காணோம். என் உயிருக்கு உயிரான உயிர் நண்பனை காணுமே. எங்கடா போன சங்கரே? ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? இப்போ நம்ம பின்னாடி வரானா நம்மளுக்கு முன்னாடி போகிறானான்னு தெரியலையே, என்ன பண்ணுறது? சரி கைஸ், வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு நம்ம ஃபோன் பண்ணி பையன் எங்கே இருக்கான்னு கேட்போம். வாங்க காய்ஸ், வண்டியை ஓரமாக நிறுத்தியாச்சு. இதோ சங்கர் எங்கன்னா கிராஸ் யூஸ் பண்ணி போகிறானா பார்ப்போம். என் நண்பன் எங்கே இருக்கான்? எங்கடா போனான் சங்கரு?
கைஸ், வண்டியை ஓரமாக நிறுத்திட்டேன். சங்கருக்காக வெயிட்டிங். அந்த அவன் முன்னாடி போயிருந்தா என்னால் ரொம்ப தூரம் போயிருப்பான். இல்லை அவன் எனக்காக வெயிட் பண்ணுவான். பின்னாடி வந்திருந்தா நம்ம இந்த இடத்துல பிடிச்சிடலாம், அவனை லாக் பண்ணிடலாம். அதனால் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன பண்ணுறது, ஊர் உலகம் தெரியாத குழந்தை, அவனை வர கூப்பிட்டு வந்துட்டேன். ஸோ முழு பொறுப்பும் நம்ம கையில் இருக்குது. அவங்க வீட்டுக்கு வேற பதில் சொல்லணும். அவங்க அப்பா கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது சொல்லுங்கள். அதனால தான் கொஞ்சம் பொறுப்பாக பார்த்துப்போம். சங்கரு எங்கே இருக்க? என்ன ஈர வெங்காயத்தை பண்ணிகிட்டு இருக்கான்னு தெரில. ஃபோனே எடுக்க மாட்டான். பண்ணாட பரதேசி, எட்ரா ஃபோனை. காய்ஸ், இந்த பையன் கடுப்பேற்றுறான், ஃபோனை எடுக்காமல்.
நீங்கள் அழைக்கும்
பெரிய ரைடர் புளுத்தி ஒரு ரைட் பண்ணும்போது ஃபோன் எடுக்க மாட்டார். இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணான். புது வேற உயிர் போகுது.
டேய் எங்கடா இருக்க?
முன்னாடி போயிட்டேன்னு நினைக்கிறேன்.
எங்கடா இருக்க?
முன்னாடி போயிட்டியா நீ?
டோல் கிட்ட நிற்கிறேன்டா.
நான் முன்னாடி வந்துட்டேன்டா, டோல்லாம் தாண்டி வந்துட்டேன்டா.
சரி அப்படியே ஓரமாக நில்லு, நான் வரேன்.
வா வா, அந்த பிரிட்ஜுக்கு பக்கத்துல ஓரமா நிக்கிறேன், வா.
சரி சரி ஓகே.
நான் சொல்ல இவர் பெரிய ரைடர் புளுத்தி போய் முன்னாடி போயிடுவாருன்ட்டு. இவ போயிட்டு அங்கே நொட்டிட்டு இருக்காரு. இதுதான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒன்றா ரைட் பண்ணால் ஒன்றா ரைட் பண்ணணும். அது என்ன தனியாக முன்னாடியே ஓட்டிட்டு போகுது. உடம்பு முடியலன்றான், கோடுன்றான். கொஞ்சம் வெயிட் பண்ணி போனால் என்ன கேடு. Guys, Shankar is irritating me. What can I do? Guys, அவ்வளோதான், சங்கர் கடைசி தான். இதுக்கு மேலே நம்ம பதட்டப்பட வேணாம். நம்ம நார்மல் டாபிக் குள்ளே போவோம். அதாவது இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க, என்னென்னா உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ போடுங்க, உங்கள் ஒய்ஃப் ஃபோட்டோ போடுங்க அப்படின்ட்டு. For the kind information for all, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. ஸோ நீங்கள் அதை பற்றி கேட்குறது வேஸ்ட்டு. யாராவது ட்ரை பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். நான் இன்னும் சிங்கிள் தான், அதுவும் முரட்டு சிங்கிள். கல்யாணம் ஆகலை இன் the sense எனக்கு ஒரு வாட்டி கூட இன்னும் கல்யாணம் ஆகலை. அதனால் வந்து ரொம்ப ரொம்ப முரட்டு சிங்கிள் நான். வயசாயிடுச்சு, 7 கழுத வயசாயிடுச்சு. இருந்தாலும் லடாக் ட்ரிப்பை முடிக்காமல் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்றது ஒரே குறிக்கோளோட நான் வந்து வாழ்க்கை ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த குறிக்கோள் வந்து நான் வந்து வெளியே வரக்கூடாதுன்னு பார்க்குறேன். அப்புறம் முக்கியமாக வந்து கோஸ்ட் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். நம்ம லாஸ்ட் வீடியோ டிஸ்கஸ் பண்ணதான் நம்ம சேனலில் ஒரு கோஸ்ட் வீடியோ வருது, ஒரு கோஸ்ட் வீடியோவாச்சும் வருது. சிம்பிளி சரத் சேனலோட வந்து ஏதோ ஒரு லொக்கேஷன் வந்து நம்ம பார்த்துட்டு அந்த கோஸ்ட் வீடியோ வந்து இது பண்ணலாம். நான் என்னென்னா அந்த சேனலில் கோஸ்ட் வீடியோ ஸ்பாட்லாம் செக் பண்ணேன். பட் எனக்கு கரெக்டான அட்ரஸ் எங்கேயுமே கிடைக்கல. நீங்கள் இந்த வீடியோ வந்து இவ்வளோ தூரம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஏதாவது ஒரு ஹாண்டட் லொக்கேஷன் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா வந்து அதை வந்து கமெண்ட்டில் போடுங்க. நம்மளால் முடியுமான்னு பார்க்குறேன்.
அப்புறம் கைஸ், இந்த பழைய ஊர் பஸ்ஸில் போயிருக்கீங்கல்ல, இந்த பழைய ஊர் பஸ்ஸில் ஊருக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்து ஒரு சவுண்ட் வரும், டக்கு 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 டக்குன்னு. அதே மாதிரி வந்து பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கம்பி ஆடும், இன்னொரு பக்கம் சேர் ஆடும். பஸ்ஸே ஒரு மாதிரி ஆட்டோமேட்டிக்காக தான் ஆடின்னு போவோம். இப்போ நான் அப்படி தான் இருக்கிறேன். அதாவது என் பாடியில் என்ன பாட்டு ஆடலைன்னு தான் இப்போ கேட்கணும். கை கால்லாம் டக்கு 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 டக்குன்னு அடிக்குது குழுது. இப்போ சங்கரெல்லாம் முடியலன்ற ஸ்டேஜில் போயிட்டு எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வேலூர் கிட்ட ரீச் ஆனதுக்கப்புறம் ரூம் எடுத்தே ஆகணும். நம்மளால் நைட் ட்ரைவ் கண்டினியூ பண்ண முடியாது. ஆனால் இப்போ எங்கே இருக்கேன்னு தெரில, இன்னும் வேலூர் எவ்வளோ தூரம்னு தெரில. எல்லாம் இந்த இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறாங்களே அவங்களால வந்தது. நந்தி ஹில்ஸில் அப்படியே போட்டு பயங்கரமாக அப்படியே மலை உச்சியில் மேகத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி போட்டு நம்மள ஆசையை காட்டி அப்படியே அந்த ரீல்ஸில் வந்து பேக்ரவுண்டில் பயங்கரமான ஒரு மியூசிக்கை போட்டு நம்மளை டெம்ப் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த குளிரில் கிளம்பி இப்போ ட்ரிப் போகிற மாதிரி ஆயிடுச்சு. இவங்கள சொன்னால் சரியாக போயிடும். ஆனால் அங்கே போயிட்டு மொக்கையாக மட்டும் இருந்ததுன்னா இந்த இன்ஸ்டாகிராமில் நந்தி ஹில்ஸ் ரீல்ஸ் போடுறவங்களாம் செத்தாங்க என்கிட்ட. நிலா அதுவா டத்து மேலே, பலா டதுவோ டத்து மேலே, வந்தாடுது தேடுது ஒன்று ஐயா ஓ அது என்ன ஓ பொழுதானா போதும் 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 குளிருது ரொம்ப.
டேய், அவனை சேஸ் பண்ண போயிருக்கிறேன்டா நானு. சங்கர, நீ நினைச்சா அவன் முன்னாடி போயிருக்கிறேன்.
காய்ஸ், நான் பிளான் பண்ணி பாட்டு பாடுறான்னு மட்டும் நினைக்காதீங்க. குளிரில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வாய் உளருது. அந்த உளறல் வந்து ஒரு பாட்டாக வெளியே வருது. ஸோ வந்து நான் வந்து ஒரு சிங்கர் கிடையாது. நீங்கள் உடனே ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு கமெண்ட்லாம் போடாதீங்க. இது வந்து நான் வந்து போகிற போக்கில் வந்து ஏதோ பாடுனது குளிரில், அதை எதுவும் பெருசாக எடுத்துக்காதீங்க. டிஸ்க்ளைமர் எதனா இருந்தால் போட்டுக்கலாம். ஐயோ ரொம்ப வளரன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த திருவிளையாடல் படத்தில் சிவாஜி பாடுவார், பாட்டும் நானே பாடலும் நானே அப்படின்ட்டு. அந்த மாதிரி நான் ஒரு பாட்டை அடிச்சு விட்டேன். நீங்கள் எதுவும் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஆக்சுவலாக இதில் பெரிய ஹைலைட் என்ன தெரியும்ல, இது எல்லாமே நான் கட் பண்ணுறேன். இது எல்லாமே வீடியோவில் போட மாட்டேன். ஸோ என் இஷ்டப்படி நான் பேசுவேன், நான் என்ன வேணாலும் பேசுவேன், அதை அப்படியே பேசுவேன், ரெக்கார்ட் பண்ணுவேன், நான் போட்டு வீட்டில் தனியாக சிரிப்பேன். ஆனால் வீடியோவில் போட மாட்டேன். நீங்களாம் இந்த சம்பவங்கள் எதுவுமே நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறது, என் சந்தோஷம். தனியாக வண்டியில் போகும்போது என்ன பண்ணீங்க, போர் அடிக்கல போர் அடிக்கலன்னு கேட்குறீங்களே, அந்த கர்மம் இந்த கர்மத்துக்கு தான் இப்போ இதெல்லாம் போடுறது. இதை தான் கைஸ் பண்ணுவோம், பாட்டு பாடுவோம், டேரெக்டாக வண்டி ஓட்டு போவோம், ரோட்டில் நின்று டீ குடிப்போம், அங்கேயே பார்த்து தூங்குவோம். அப்புறம் என்ன பண்ணுவோம், ரோட்டில் போகிற வண்டிலாம் பேன்னு வேடிக்கை பார்ப்போம். இதுதான் வந்து லாங் டிரைவ்ல நடக்கும்.
இந்த இன்ஸ்டாகிராம் ரீலில் வந்து பயங்கரமாக ஒரு பேக்ரவுண்டில் ஒரு பாட்டை ஆட் பண்ணிவிட்டு வாவ், அந்த பாட்டை பார்க்கும் போதே உங்களுக்கு வந்து ஆஹா நம்ம லாங் டிரைவ் போகணும் அப்படின்னு தோணும். ஆனால் லாங் டிரைவ் அப்படி இருக்காது. லாங் டிரைவ் வந்து எப்படின்னா ஒரு முரட்டுத்தனமாக அதோ ஒரு சங்கர் வந்து முன்னாடி புலம்பினே ஓட்டுறான் பாருங்க, குளிருது குளிருது குளிருதுன்ற மாதிரி. அதுக்கு வந்து ஒரு தனியான ஒரு மைண்ட் செட் வேணும், ஒரு பீஸ் தேவை, ஒரு லாங் டிரைவ். அது வந்து என்ன பண்ணோன்னா வண்டி ஓட்டும் போது வந்து ரொம்ப வந்து இந்த சினிமாவில் அந்த ரீல்ஸில் ஓட்டுவாங்களே டர்ரு புர்ரு அப்போல்லாம் வந்து லாங் டிரைவ்லாம் போக முடியாது. லாங் டிரைவ் ரிலாக்ஸாக போகணும், ஒரு 80 90ல் க்ரூஸ் பண்ணணும். அதே மாதிரி வண்டியும் ஓவராக புஷ் பண்ணக்கூடாது. லாங் டிரைவ்ல போகும்போது வண்டியில் ஓவராக புஷ் பண்ணால் வண்டி வந்து இன்ஜின் வந்து கலகலகலன்னு ஆகிடும். நீங்கள் என்ன வண்டி எடுத்தாலும் ஓவராக புஷ்ஷே பண்ணக்கூடாது. வண்டிக்கும் வந்து புஷ் ஆகக்கூடாது, நம்மளுக்கும் வந்து புஷ் ஆகக்கூடாது. ஸோ நம்மளும் டயர்ட் ஆகக்கூடாது, வண்டியும் டயர்ட் ஆகக்கூடாது. அப்போ தான் லாங் டிரைவ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும். இன்னொரு மேட்ரு என்னென்னா வண்டி சீட்டு நல்லா இருக்கணும். சீட்டு நல்லா இருந்தால் நம்ம சீட்டு சூடாயிடும். ஸோ நான் ஏன் கிளாசிக் 350 வைக்கிறேன்னா, இந்த சீட்டு செம்ம சீட்டு, இந்த சீட்டுக்கு அடியில் வந்து 2 ஸ்ப்ரிங் இருக்குது. ஸோ பைக்கோட ஷாக் அப்சரை தாண்டி நம்மளுக்கு வந்து அந்த ஷாக் வரும்போது இந்த சீட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிடும். ஸோ பேக் பெயின் வராது. அதுதான் கிளாசிக் 350 வந்து நான் செலக்ட் பண்ணி ஓட்டுறது. ஆனால் இப்போ சங்கருக்கு சீட்டு சூடாயிருக்கும். சீட்டு சூடாகி கொஞ்சம் கடுப்பில் தான் போவான். அநேகமாக இந்நேரம் பேக் பெயின் வந்திருக்கணும் அவனுக்கு. ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டான். மீசையில் மண் ஓட்டணும், அவனுக்கு மீசையே இல்லை, எங்கேருந்து மண் ஓட்டுறது. காய்ஸ், இந்த ஏறு சிங்கி ஏறு சிங்கின்னு போன கொல்லிமலை ட்ரிப்பில் ஒரு மூலிகை வாங்கிட்டு வந்தேன். அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஏறு சிங்கி அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த மூலிகை எதுக்குன்னா, நம்மளுக்கு வந்து நிறைய கோடி கோடியாக பணம் கொடுப்போம், அதாவது பிஸ்னஸை கரெக்டாக செட் பண்ணி கொடுப்போம். இப்போ யாருன்னா வந்து மொக்க வேலையில் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து அடுத்த நல்ல வேலையில் தூக்கி போடுவோம் அப்படின்லாம் வந்து நான் யூடியூப்பில் பார்த்தேன். நான் கையை கராச்சுன்னு சும்மா இல்லாமல் ஏறு சிங்கி எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சுட்டேன். வீட்டில் வச்சு ஒரு வாரத்தில் என் மேனேஜர் என்னை வேலையை விட்டு தூக்கிட்டான். என்னத்தை சொல்கிறது? அதாவது நான் என் பாஸ் கிட்ட வந்து பேசவே மாட்டேன். அதாவது வந்து லிமிட்டடாக பேசுவேன். சொல்லுங்கள் சார், வாங்க சார், போங்க சார் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பேன். இந்த ஏறு சிங்கை தூக்கின்னு வந்து வீட்டில் வச்ச உடனே எனக்கும் என் பாஸ்க்கும் ஏகப்பட்ட சண்டை, எதிர்த்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டேன். நீ நான் சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, இப்படி தான் கான்வர்சேஷனாக போச்சு. கடைசியில் ஒரு ஸ்டேஜில் வந்து அவரும் வந்து வெளியே செட் ஆகாது அப்படின்னு சொல்ல, நானும் வந்து ஆமாம் சார் நீ செட் ஆகாதுன்னு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சு ஆஹா வேலையை விட்டோமே, அடுத்த மாதம் இஎம்ஐ இருக்குது அப்படின்ட்டு. பட் ஏரி சிங் ஏதோ பண்ணுது காய்ஸ். ஸோ சீக்கிரமாக இந்த வேலை கிடைக்குதான்னு பார்ப்போம். இது வந்து ஏரி சிங்கிக்கு தனியாக ஒரு வீடியோ நான் எடிட் பண்ணி போடணும். ஸோ இது வந்து ஒரு ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸாக தான் நான் பார்க்குறேன்.
காய்ஸ் பாருங்கள், உங்களை பேசினே வந்து வேலூர் வரைக்கும் கூட்டின்னு வந்துட்டேன் பாருங்க. அதுதான் வந்து Vadis view சேனலோட ஸ்பெஷாலிட்டி. இவ்வளோ நேரம் உங்களுக்கு ஒரு டயர்டே இல்லை பாருங்கள். இவ்வளோ தூரம் வந்துக்கிறீங்க, வேலூர் வரைக்கும் என் கூட ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. கொஞ்சாச்சும் டயர்டாக இருக்கா பாருங்கள். ஒரு டயர்டு இருக்காது. 25 கிலோமீட்டர்ஸில் வேலூர். இப்படி தான் இருக்கும் நம்ம ட்ராவலு. ஸோ நம்ம வீடியோஸ் நிறைய பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ முக்கியமாக வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. அதாவது அந்த வீடியோ கிராஃபில் காட்டுது 94% வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க அப்படின்ட்டு. மற்றபடி சிம்பிளாக சொன்னால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நான் எப்படி வீடியோ போட முடியும்? இவனுங்க வேறு வேலையை விட்டு தூக்கிட்டானுங்க. இப்போ யூடியூப்பில் தான் நான் பண்ணி ஆகணும். இப்போ அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் ஏதாவது பண்ணோம்ல. காய்ஸ் இப்போ என்ன ஆச்சுன்னா, ரூம் பார்க்குறோம். வேலூர் கிட்ட வந்துட்டோம். இங்கே ஒரு லெஃப்ட் எடுத்து ரூம் பார்க்குறோம். சங்கருக்கு என்ன நல்ல ரூம் பார்த்துட்டு பையனை வந்து எங்கன்னா படுக்க வச்சுட்டு காலையில் கிளம்பி போகலாம்.
இது ஓப்பனில் தான் இது.
கூட்டிட்டாங்களா?
லாக்கு.
என்ன பண்ணுறது? கேமரா ரெக்கார்டில் இருக்குல்ல, அப்படியே அடிச்சு சில்லுன்னு ஆக்கிடுது, வெறப்பாக்கிடுது.
ஆமாம். ஆ ம் பயன்ட்டியா?
மூமெண்ட்டே கொடுக்கல. ஏய் வண்டி ஓட்ட முடியலடா.
இன்ஜினில் கை வை, இன்ஜினில் கை வை, ஜில்லுன்னு இருக்கும்.
ஆ
க்ளவுஸோட வை. சீரியஸாக தான் சொல்கிறேன்.
காமெடி பண்ணாத.
ஹீட் ஆகுது பாரு. அதா
ஒத்த சளி பிடிக்காம இருந்தா சரிதான்.
சளி பிடிக்காது. அது மூஞ்சி க்ளோஸ் பண்ணி வைக்கிறல்ல, காற்றுலாம் க்ளோஸில் இருக்குல்ல, சளி பிடிக்காது. இது கொஞ்ச நேரத்தில் சரியாக போயிடும். நீ ரூமில் பத்தோன்னே சரியாக போயிடும். இப்போ ஓகேவா? இது
இது வேலூர் கூட இல்லை, ராணிப்பேட்டை.
வேலூர் வரலையா?
இன்னும் 25 கிலோமீட்டர் இருக்கு.
வேலூர் போயிடலாம் அப்புறம்.
அது வரைக்கும் தாங்குமான்னு தெரியல.
சரிங்க, சர்ச் பண்ணி பார்க்கலாம், சுற்றி பார்க்கலாம்.
கைஸ், சங்கர் ரொம்ப கஷ்டப்படுறான், அவனால் முடியல. ஆக்சுவலாக ஜோக்ஸ் அப்பார்ட், சங்கரால் நிஜமாலுமே முடியல. அவனுக்கு வந்து சைலன்சரில் வந்து கை வச்சு மேஜிக் இதெல்லாம் காட்டிட்டு இருந்தேன். இதில் பெரிய விஷயம் என்னென்னா, நாங்கள் இன்னும் வேலூரே வரல. இது எவ்வளோ பெரிய பெருத்த அவமானம்ன்றது எனக்கு இல்லை, என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரில. இது வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு அவமானமாக நான் கருதுகிறேன். 4 மணி நேரம் 5 மணி நேரம் வண்டி ஓட்டி வேலூரை தாண்டல நாங்கள். ஸோ ஆக்சுவலாக இது வந்து நான் எதுவும் சொல்ல முடியாது, கிளைமேட் சரியில்லை. இது வந்து நேச்சுரல் டிசாஸ்டர். ஸோ நேச்சுரல் டிசாஸ்டருக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது.
இங்கே ரூம் எங்கண்ணா கிடைக்கும்? ரூம் எங்கண்ணா கிடைக்கும்?
அப்படியே உள்ள ரைட்டாக போங்க, இந்த இது அப்படியே போங்க, ரோடு வரும்.
ஆ ஆ
இங்கே முதல்ல ஒன்று வேகத்தில் ஏறுங்க.
ஆ
லெஃப்ட் சைடில் பாருங்கள், அன்னை லாட்ஜ் ஒன்று இருக்கும்.
ஆ
அதை விட்டுனா யூட்டர்ன் பண்ணால் அண்ணன் அந்த பிடி லாட்ஜ் ரெண்டு இருக்கும்.
ஓப்பனில் இருக்குமா?
சரி இருக்கும்.
ஆ
அப்படி விட்டீங்கன்னா பைபாஸ் போனீங்கன்னு வச்சுக்கா, ஏறுனீங்கன்னு வச்சுக்கா, லெஃப்ட் சைடில் விஜிஆர் மண்டபம் இருக்குது, மண்டபத்தில் ரூம் இருக்குது.
ஆ ஆ ஆ சரிண்ணா. போடா.
காய்ஸு, இங்கேயே 1 மணி நேரமாக சுற்றிட்டு இருக்கோம், எங்களுக்கு ரூம் கிடைக்கல. இந்த பையன் இன்னும் கொஞ்சம் இது பண்ணால் வேலூருக்கே போயிருப்பான். அவன் இங்கே வந்து முடியல முடியலன்னு சொல்லிட்டு இங்கே 1 மணி நேரமாக சுற்றி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். சரி வாங்க, இந்த கல்யாண மண்டபத்தில் போய் பார்ப்போம் ரூம் இருக்கா அப்படின்ட்டு.
முதல்ல ரேட்டு கேளு.
ஆ கேட்குறேன்.
ரேட்டு
ஆ ரூம் இருக்காண்ணா? எவ்வளோண்ணா வரும்?
1700 ஆகும் சார்.
1700 சொல்கிறாங்க. 1700.
இல்லை, நான் ஏசி. நான் ஏசி
நான் ஏசி இல்லைங்க சார், ஏசி தான்.
ஏசி தான் இருக்கா? அந்த மண்டபத்தில் பார்க்கலாமா?
எங்க?
பக்கத்தில் ஒன்று இருக்கு. வேறு எங்கேனா ரூம் கிடைக்கும் இங்கே?
நான் ஏசி வேணுன்னா நீங்கள் அன்னை லாட்ஜ் தான் போகணும்.
எங்கே இருக்குது அன்னை லாட்ஜ்?
அந்த சைடில் இந்த ரோடு போகுதுல்ல, அது போனால் ஃபஸ்ட்டு ஒரு கட்டிங் ஆகும்.
ஆமாம், ஃபஸ்ட்டு ரைட்டா? உள்ளே போய்ட்டு ஃபஸ்ட்டு ரைட்டா?
ஃபஸ்ட்டு ரைட்டு இப்போ பாருங்க.
ஓப்பனில் இருக்குமா? சரிவா, நம்ம அதை தாண்டி வந்துட்டோம்.
வீட்டுக்கு அப்போ கேட்காது. இல்லை அங்கே இருந்தால் கூட ஏஎம் லாட்ஜுன்னு ஒன்று, அதே ரேட்டு அதே மாதிரி
எப்படி? ஆ சாத்திட்டு இருக்கிற மாதிரி இருந்தது.
ஓப்பன் பண்ணிருக்காங்க.
ஓப்பனில் இருக்கும்ல.
கைஸ், ரூம் கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே கிட்ட வந்துட்டோம். அந்த ரைட் எடுத்தோடனே ரூம் வந்துடும். ஸோ நம்ம ட்ரிப்பு வந்து இவ்வளோ சோகமாக முடியும் இந்த வாட்டி அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. நம்ம ராமேஸ்வரமே ஒரே ஸ்ட்ரெச்லேயே அடித்தாங்க. ஸோ யானைக்கும் அடி சறுக்கும், நம்மளுக்கு இந்த வாட்டி சறுக்கிடுச்சு. அதனால் இதை வந்து இப்போ நம்ம வரலாற்று, அதாவது வரலாற்றுல நம்மளோட ஹிஸ்ட்ரியில வந்து இதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க வேணாம்.
சரி, நம்பருக்கு ஃபோன் அடி.
ஸோ இது வந்து வீரனுக்கு வெற்றியும் தோல்வியும் ரொம்ப சகஜம் அப்படின்னு சொல்லி நம்ம சமாளித்து இந்த விலாகை வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த ரூம் கிடச்சிருச்சு. இது நெக்ஸ்ட்டு நாளைக்கு காலையில் வந்து கிளம்புவோம் இப்போ Bangalore க்கு.
அந்த நம்பருக்கு ஃபோன் அட்றா, அந்த நம்பருக்கு ஃபோன் அடி.
அப்போ வந்து அடுத்த விலாக் எடுத்துன்னு போகலாம். ஸோ கைஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் எவ்வளோ தான் சொல்லணும், நீங்கள் எதுவும் பண்ண போகிறதில்ல. இருந்தாலும் சொல்ல வேண்டியது எனக்கு கடமை, நான் சொல்கிறேன். Love you all, bye.
Hello sir, Annai லாட்ஜா?
hello, சொல்லுங்க.
நான் ஏசி ரூம் இருக்கா சார்? சிங்கிள் ரூம் எதுனா?
இல்லை சார், இப்போ எங்கே இருக்கீங்க?
அன்னை லாட்ஜ் வாசலில் தான் இருக்கோம். பைக்கில் போயிட்டு இருந்தோம். சரி அதான் நான் கொஞ்சம்
அங்கே மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் கேளுங்க சார். நான் ஃபோன் பண்ணி தான் கேட்கணும்.
புரியல சார்.
நான் வெளியே இருக்கேன். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து நீங்களே போய் கேளுங்க சார். நான் வெளியே இருக்கேன்.
அப்படியா? கேட் சாத்திட்டுருக்கு.
ஆ.
கேஷ் இருக்கா வந்துட்டா?
கேஷ்லாம் இல்லை, கார்டு தான்.
கார்டு வந்துருந்தா
கேஷ் தானா?
அப்போ கார்டில் கொடுத்துடலாமா?
இப்போ.
ஏடி.